கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கிறிஸ்து இயேசுவை தேடும் என்ற இந்த நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்றைய நாளிலெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் எல்லோரும் சாட்சிகளாய் இருக்கிறோம். இதை அப்போஸ்தலர்கள் சொல்லுகிறார்கள். கிறிஸ்து இயேசுவை பின்பற்றின சீஷர்கள் கிறிஸ்து இயேசுவினாலே அப்போஸ்தலராக அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் கிறிஸ்து இயேசுவினாலே அனுப்பப்பட்டார்கள். அந்த அனுப்பப்பட்ட அப்போஸ்தலர்கள் ஆவியிலே வைராக்கியம் கொண்டு இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார் என்பதற்கு நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம் என்று அவர்கள் திருஷ்டாந்தமாக, ஆணித்தரமாக, ஊர்ஜிதமாக அவர்கள் முழங்குகிறார்கள், ஆர்ப்பரிக்கிறார்கள், அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறார்கள். இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார். என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, இந்த நிகழ்ச்சியை காண்கிற கர்த்தருடைய பிள்ளையே, பிதாவாகிய தேவன் தன்னுடைய சொந்த குமாரனை மரணத்திற்குட்படுத்தினார். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமானார். கர்த்தரோ அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். கர்த்தரோ அவரை கைவிட்டார். ஏன்? எதற்காக? அவரை உயிரோடு எழுப்புவதற்காக.
மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தவர் அந்த மரணத்தை ஜெயமாக விழுங்குவதற்காக மரித்த இயேசுவை உயிரோடு எழுப்புவதற்காக பிதாவாகிய தேவன் சித்தமானார். பிதா தம்முடைய ஆதீனத்திலே அவரை எழுப்ப சித்தமானார். ஆகவே அவரை எழுப்பினார். மரித்தோரிலிருந்து எழுப்பினார். பூமியின் மடியிலிருந்தவரை எழுப்பினார். பாதாளத்தில் இருந்தவரை எழுப்பினார். என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, சற்று சிந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கை தேவனுக்கு மகிமையாக மாற வேண்டும். ஆண்டவராகிய இயேசு சிலுவையின் மரண பரியந்தமும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். பிதாவுக்கு கீழ்ப்படிந்தார். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினபடினாலே, பிதாவுக்கு கீழ்ப்படிந்தபடினாலே அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும்போது நாயனூர் விதவையின் மகனை எழுப்பினார். மார்த்தாள் மரியாளுடைய சகோதரனாகிய லாசருவை அவர் எழுப்பினார். ஜெப ஆலய தலைவன் அவனுடைய மகளை கர்த்தர் எழுப்பினார். இப்படி இந்த பூமியிலே அவர் வாழும் பொழுது மரித்தோரை எழுப்பினார் தேவனுடைய சித்தத்தின்படி. அதே போல பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அவர் ஒரே பேரான குமாரன். அந்த ஒரே பேரான குமாரனை மரணத்துக்குட்படுத்தினார். அவர் மரணத்தை ஏற்றுக்கொண்டார். கிறிஸ்து இயேசு மரித்தார். மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்தார். அவர் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, பாவத்துக்கு மரித்திருந்த நம்மை அவர் எழுப்பினார். தன்னுடைய குமாரன் மூலமாக நம்மை எல்லாம் ரட்சித்திருக்கிறார். பாவத்துக்கு மரித்து இன்றைக்கு நீதிக்கு நாம் பிழைத்திருக்கிறோம். காரணம், இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலமாக.
இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலின் மூலமாக. என் அன்புக்குரிய சகோதரனே, என் அன்புக்குரிய சகோதரியே, ஒருவேளை நீங்கள் இன்னும் பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பீர்களானால் உங்களையும் கர்த்தர் ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் பாவம் செய்து கொண்டிருப்பீர்களானால் அந்த பாவத்திலிருந்து உங்களை விடுவிப்பதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். ஏனென்றால் அவர் நல்லவர், அவர் உன்னை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை அவர் ஜெயித்தார். ஏசாயா இருபத்தி அஞ்சு எட்டுல வாசிக்கும் போது அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார் என்று வாசிக்கிறோம். தீர்க்கதரிசனம் நிறைவேறும்படியாக அவர் மரணத்தை ஜெயித்தார். தீர்க்கதரிசனம் நிறைவேறும்படியாக அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய மரணத்தை குறித்து சீஷர்களுக்கு சொன்னார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கு அவர் சொல்லுகிறபடியே உன்னையும் உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்கிறார். நீ கிறிஸ்துவுக்குள் இருந்தால் உன்னை கர்த்தர் எழுப்புவார். நீ கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது உண்டானால் உன்னை இந்த பாவ மரணத்திலிருந்து உன்னை தப்புவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த பாவத்தின் சம்பளமாகிய மரணத்திலிருந்து உன்னை நீங்களாக்கி விடுவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவுடனே கூட சிலுவையிலே அறையப்பட்டேன், ஆகிலும் பிழைத்திருக்கிறேன் என்று சொன்னார். உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னார். காரணம் என்ன? கிறிஸ்துவுக்குள் மரிக்கும் பொழுது நாம் உயிரோடு கூட எழுந்திருப்போம். இன்றைக்கு அநேகர் மரிக்கிறார்கள், ஆனால் கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறார்களா? இல்லையே. கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறார்களா? இல்லையே. கிறிஸ்துவை போல இருக்கிறார்களா? இல்லையே. அவர்களுக்குள்ளே கிறிஸ்து இருக்கிறாரா? இல்லையே. கிறிஸ்து அவர்களுக்குள் இருந்தால் அவர்கள் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவார்கள், கிறிஸ்துவின் சாட்சியாய் வாழ்வார்கள், கிறிஸ்துவின் சீஷர்களாய் மாறுவார்கள். கிறிஸ்துவுக்காக அப்போஸ்தலனாக, தீர்க்கதரிசியாக, சுவிசேஷகனாக, மெய்ப்பனாக எழும்புவார்கள். இன்றைக்கு அநேகருக்குள்ளே கிறிஸ்துவும் இல்லை, கிறிஸ்துவின் வார்த்தையும் இல்லை, கிறிஸ்துவை குறித்த உணர்வும் அவர்களுக்குள்ளே இல்லை, உயிர்த்தெழுந்த அந்த வல்லமையும் அவர்களுக்குள்ளே இல்லை. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, கிறிஸ்து இயேசுவின் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் அவர் உன்னையும் உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். கிறிஸ்துவின் வார்த்தை உனக்குள் இருந்தால் அந்த வார்த்தை உன்னை உயிர்ப்பிக்கும். பூமியிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாழும்போது நூற்றுக்கு அதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து கேட்கிறான், இயேசுவே, என்னுடைய வேலைக்காரன் மரண அவஸ்தைப்படுகிறான், நீர் ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் பிழைப்பான், உயிரடைவான் என்று சொல்லி நம்பிக்கையோடு வந்தான். அந்த நம்பிக்கையோடு வந்த அந்த நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரனுக்கு இயேசு சொன்னார், நீ போ, உன் வேலைக்காரன் பிழைப்பான்னு சொன்னார். இயேசு சொன்ன நேரமும் வேலைக்காரன் சொஸ்தமான நேரமும் உயிர்ப்பிக்கப்பட்ட நேரமும் அவன் பிழைத்த நேரமும் ஒரே நேரமாக இருந்தது. ஆண்டவராக இயேசுவின் வார்த்தையிலே வல்லமை இருந்தது. இன்றைக்கும் அந்த வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது. அவர் பூமியிலே இருந்தபோது அந்த வார்த்தையை சொன்னார், அந்த வார்த்தை நிறைவேறினது. இன்றைக்கு அவர் மரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் பிதாவின் வலது பாரிசத்திலே இருக்கிறார். அவருடைய வார்த்தை இன்றைக்கும் உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறது. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அவருடைய வார்த்தையும் மாறாததாயிருக்கிறது. என் அன்புக்குரிய சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, உயிர்த்தெழுந்த இயேசு உன் நடுவில் இருக்கிறார். இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார் என்று அப்போஸ்தலர்கள் சாட்சி பகிர்ந்தார்கள். உயிரோடு இருக்கிற இயேசு பவுலுக்கு தரிசனமானார். தமஸ்குக்கு செல்லுகிறதான சவுலை சடுதியிலே சந்தித்து அவனோடு பேசினார், திருஷ்டாந்தமாக பேசினார். அவன் தேவ சத்தத்தை கேட்டான், விடுவிக்கப்பட்டான், ரட்சிக்கப்பட்டான், மனம் திரும்பினான், சாட்சியாய் மாறினான். சீஷர்களை கொலை செய்யும்படியாய் கடந்து சென்றவன் சீஷனாக மாறினான். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, யூத மார்க்கத்தை போதிக்கக்கூடியவன், யூத மார்க்கத்துக்காய் வைராக்கியம் பாராட்டக்கூடியவன், சீஷர்களை கொல்லும்படியாக வைராக்கியமுடையவன், சீஷர்களை கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு கூட வேக வேகமாக தமஸ்கு நோக்கி சென்றவன் சடிதிலே சந்திக்கப்பட்டான், மனம் திரும்பினான், ரட்சிக்கப்பட்டான், அப்போஸ்தலனாக மாறினான்.
உயிர்த்தெழுந்த இயேசுவை அவன் தரிசித்தபடினாலே அந்த இயேசு இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். உன்னையும் ஒரு சாட்சியாய் மாற்றும்படியாக, உன்னையும் ஒரு நிருபமாய் மாற்றும்படியாக, உன்னையும் இந்த தேசத்திற்கு ஒரு முன்மாதிரியாய் வாழ வைக்கும்படியாக, இந்த தேசமே உன்னை திரும்பி பார்க்கும்படியான காரியங்களை உன் வாழ்க்கையில உயிர்த்தெழுந்த இயேசு செய்வார். என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, உங்கள் முன்னிலையிலே பேசிக் கொண்டிருக்கிற என்னை கர்த்தர் சந்தித்ததினாலே, உயிர்த்தெழுந்த இயேசு என்னை சந்தித்ததினாலே, உயிரோடு இருக்கிற இயேசு என்னை சந்தித்ததினாலே உங்கள் மத்தியிலே நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். நான் பிரசங்கிக்கிற இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். ஆகவே தான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த இயேசு என்னை ரட்சித்ததினாலே, என்னை விடுவித்ததினாலே, என்னை மாற்றினதினாலே, என்னை மனம் திரும்ப செய்ததினாலே, என்னை சீஷனாக்கினதினாலே, இயேசுவின் சீஷனாகிய நானும் இன்றைக்கு உயிரோடு எழுந்த இயேசுவை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். இயேசு உயிரோடு இருக்கிறார். He is a living God. இயேசு ஜீவிக்கிற தேவனா இருக்கிறார். என் அன்புக்குரிய மகனே, மகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார். பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனை எழுப்பினார். மரித்தோரிலிருந்து எழுப்பினார். இரண்டாம் அதிகாரத்திலே இருபத்தி நான்காம் வசனம் சொல்கிறது, தேவன் அவருடைய மரண உபாதிகளின் கட்டை அவிழ்த்து அவரை எழுப்பினார். அவர் மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாதிருந்தது. இயேசு கிறிஸ்து மரித்த பிறகு அவரை சீலையிலே சுற்றி அவருக்கு உண்டான எல்லாவற்றையும் செய்து யாரும் வைத்திராத ஒரு புதிய கல்லறையிலே அவரை கொண்டு போய் வைத்து அதை மூடினார்கள். ஆனால் அந்த சீலையிலே சுற்றப்பட்ட கட்டப்பட்டிருந்த அந்த கட்டை பிதாவாகிய தேவன் அதை அவிழ்த்தார். வசனம் சொல்கிறது, மரண உபாதிகளின் கட்டை பிதாவாகிய தேவன் அவிழ்த்தார். அவர் அந்த மரண கட்டிலிருந்து அவிழ்க்கப்பட்டபடினாலே அவர் உயிரோடு கூட எழுந்தார். மரித்த இயேசு உயிரோடு கூட எழுந்தார். ஏனென்றால் பிதாவாகிய தேவன் அந்த மரண கட்டை அவிழ்த்தார், அதை முறித்தார், அதை உடைத்தார், அதை தகர்த்தெறிந்தார். ஆகவே இயேசு உயிரோடு கூட எழுந்தார் மூன்றாம் நாளிலே. என் அன்புக்குரியவர்களே, அவரை எழுப்பினார். அவர் மரணத்தினால் கட்டப்பட கூடாதிருந்தது. மீண்டும் அவரை மரணத்துக்குட்படுத்த முடியாது. ஏனென்றால் அவர் ஒரு முறை இந்த உலகத்திலே பிறந்தார், ஒரே முறை மரித்தார், ஒரே முறை உயிரோடு கூட எழுந்தார்.
ஆக மனிதனுடைய வாழ்க்கை பிறப்பது ஒரு முறைதான், மரிப்பதும் ஒரு முறைதான். ஆகவே மனிதனுக்கு பல பிறவிகள் கிடையாது, ஒரே பிறவிதான். பல ஜென்மங்கள் கிடையாது, ஒரே ஜென்மம்தான். ஏழு ஜென்மமும் கிடையாது, ஏழு ஏழு ஜென்மமும் கிடையாது. ஒரே ஜென்மம், ஒரே வரலாறு, ஒரே ஒரு சகாப்தம். அந்த சகாப்தத்தை முறியடித்த ஒரு இயேசு ஆண்டவராகிய இயேசு மாத்திரம்தான். சரித்திர நாயகனாகிய இயேசு, சரித்திர புருஷனாகிய இயேசு, சர்வ வல்ல தேவனாகிய இயேசு, மரணத்தை வென்ற இயேசு, மகிமை அடைந்த இயேசு, மறுரூபம் அடைந்த இயேசு, மீண்டும் வரக்கூடிய இயேசு இன்றைக்கு உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இதோ சீக்கிரமாய் நான் வருகிறேன் என்று சொன்னார். அவர் வரப்போகிறார். மணவாட்டி சபையாகிய உன்னை அழைத்து செல்ல வரப்போகிறார். திருச்சபையே, நீ அவரை சந்திக்க ஆயத்தமா? தேவனுடைய பிள்ளையை அவரை சந்திக்க ஆயத்தமா? இயேசு வரப்போகிறார், சீக்கிரமாய் வரப்போகிறார், மணவாளனாக வரப்போகிறார், ரகசியமாக வரப்போகிறார். அவர் வந்து தம்முடைய சபையாகிய மணவாட்டியை அழைத்து செல்ல போகிறார். அவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவர், அவர் உயிர்த்தெழுந்த இரட்சகர், உயிர்த்தெழுந்த தேவன். ஆகவே அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். உன் தேவனை சந்திக்க ஆயத்தமா? என் அன்பு மகனே, மகளே, இந்த உயிர்த்தெழுந்த இயேசுவை ஒவ்வொரு வருஷமும் ஈஸ்டர் ஆராதனை வருகிறது, உயிர்த்தெழுந்த பண்டிகை வருகிறது. நீ உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறாயா? செத்த நிலையில இருக்கிறாயே. சபையே, நீ செத்த நிலையில இருக்கிறாயே. விசுவாசியே, நீ செத்த நிலையில இருக்கிறாயே. தேவனுடைய பிள்ளையே, நீ செத்த நிலையில இருக்கிறாயே. உயிர்ப்பிக்கப்பட்டவனுடைய வாழ்க்கை வேறு, உயிரற்றவனுடைய வாழ்க்கை வேறு. உயிரற்றவன் எழுந்திருக்க மாட்டான், உயிர்ப்பிக்கப்பட்டவன் எழுந்து நிற்பான். அவர் உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்கிறவர். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உன்னையும் அவர் உயிர்ப்பிக்கிறவராக இருக்கிறார். நீ விசுவாசித்தால் உன்னை பயன்படுத்துவார். நீ விசுவாசித்தால் நீ அவருக்காக எழுந்து பிரகாசிப்பாய். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளையே, யோனா மீன் வயிற்றிலே மூன்று நாள் இருப்பது போல கர்த்தராகிய இயேசுவும் பூமியின் மண்ணிலே மூன்று நாள் இருப்பார் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக சொன்னார். அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கு தீர்க்க தரிசனம் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. தீர்க்க தரிசனம் என்றால் என்ன? நடந்தது, நடக்கிறது, நடக்க போகிற காரியங்கள்.
நீ அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவாயானால் உன் வாழ்க்கையிலே உன்னை குறித்த நோக்கம், திட்டம், சித்தம், தீர்மானம் நிறைவேறும். ஆனால் நீ தேவ சத்தத்தை கேட்காமல், தேவ சித்தம் செய்யாமல் மனம் போன போக்கிலே போய் கொண்டிருப்பாயானால் நரகத்துக்கு போவாய், பாதாளத்துக்கு போவாய். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையை விசுவாசித்து அவரை பின்பற்றுவாயானால், அவரை ஏற்றுக்கொண்டு அவர் வழியிலே நடப்பாயானால் அவர் உன்னை எடுத்து பயன்படுத்துவார், உன்னை பிரயோஜனப்படுத்துவார். அநேக ஆயிரம் ஆயிரமான ஜனங்களுக்கு, லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு, கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு பிரயோஜனம் உள்ளவனாக, பிரயோஜனம் உள்ளவனாக கர்த்தர் உன்னை மாற்றுவார். என் அன்புக்குரிய சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, அப்போஸ்தலர்கள் சொன்னார்கள், இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், மரண கட்டை அவிழ்த்தார், மரண உபாதிகளின் கட்டுகளை அவிழ்த்தார். ஒருவேளை நீ கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிறாயா? பாவத்தினால் கட்டப்பட்டிருக்கிறாயா? சாபத்தினால் கட்டப்பட்டிருக்கிறாயா? அக்கிரமத்தினால் கட்டப்பட்டிருக்கிறாயா? அல்லது ஆசை இச்சையினால் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறாயா? கட்டப்பட்டிருக்கிற உன்னை கர்த்தர் கட்ட அவிழ்ப்பார். கட்டுண்டவர்களை கர்த்தர் கட்டவிழ்ப்பார். மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுவார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, உயிர்த்தெழுந்த இயேசு நடுவிலே இருக்கிறார். அவர் உயிரோடு கூட இருக்கிறார். ஆகவே இந்த உயிரோடு கூட இருக்கிற இயேசு உன்னை உயிர்ப்பிக்கிறவரா இருக்கிறார். விசுவாசிக்கிறாயா? என் அன்புக்குரிய மகனே, மகளே, இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார். இயேசு எழுந்ததினாலே தான் சரித்திரம் உண்டானது. மரித்த இயேசு உயிரோடு கூட எழுந்தார். மரணத்தின் கட்டை கர்த்தர் அவிழ்த்தார். பிதாவாகிய தேவன் மரணத்தின் கட்டை அவிழ்த்தார். மரண உபாதிகளின் கட்டை அவிழ்த்தார். இந்த மண்ணிலிருந்து அவர் உயிர்ப்பிக்கப்பட்டார். மரணத்தின் கட்டிலிருந்து கர்த்தர் அவரை உயிரோடு கூட எழுப்பினார். ஆகவே இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார் என்று அப்போஸ்தலர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு என்னையும் கர்த்தர் எழுப்பியிருக்கிறார் என்று உன்னால் சொல்ல முடியுமா? என்னை ஒரு விசுவாசியாக எழுப்பியிருக்கிறார், என்னை ஒரு சீஷனாக எழுப்பியிருக்கிறார், என்னை ஒரு ஊழியக்காரனாக எழுப்பியிருக்கிறார், என்னை ஒரு ஊழியக்காரியாக எழுப்பியிருக்கிறார், இன்றைக்கு என்னை ஒரு சுவிசேஷகியாக எழுப்பியிருக்கிறார் என்று உன்னால் சொல்ல முடியுமா? நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறாயா? நீ உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறாயா? உயிர்த்தெழுதலின் வல்லமை உனக்குள் இருக்கிறதா? அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை உனக்குள் இருந்தால் உன் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும். உயிர்த்தெழுதலின் வல்லமை இன்றைக்கு நம் நடுவில் இருக்கிறது. அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறது. உயிர்த்தெழுதலின் வல்லமை சரித்திரம் படைக்கக்கூடியதா இருக்கிறது. உயிர்த்தெழுதலின் வல்லமை உன் வாழ்க்கையில ஒரு சகாப்தத்தை உண்டாக்குறது. உயிர்த்தெழுதலின் வல்லமை உன் வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை செய்யக்கூடியதா இருக்கிறது. என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளையே, அப்போஸ்தலர் நடபடிகள்ல பதிமூன்றாம் அதிகாரம் முப்பது நாம் வாசிக்கிறோம். தேவனோ அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார்.
பூமியின் மடியிலிருந்து மாத்திரமல்ல, மரித்தோரிலிருந்து கிறிஸ்து முதற்பலனானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரே பேரான குமாரன் முதற்பலனானார். இந்த பூமியிலே நன்றாக கவனியுங்கள், தேவனுடைய குமாரனாகிய இயேசுவை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பி இருக்கிறார். முப்பத்தி நாலுல சொல்லப்பட்டிருக்கிறது, இனி அவர் அழிவுக்குட்படாதபடிக்கு அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். இனி அவரை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. மீண்டும் அவரை சிலுவைக்கு கொண்டு போக முடியாது, வாரினால் அடிக்க முடியாது, அவரை காரி துப்ப முடியாது, அவரை மீண்டும் கொண்டு வந்து சிலுவையில அறைய முடியாது. ஏனால் அவர் மகிமையின் கர்த்தராய் மாறினார். அவரை ஒன்று செய்ய முடியாது. ஆகவே அப்படி உள்ள சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கு உன் நடுவில் இருக்கிறார். முப்பத்தி இரண்டாம் வசனம் சொல்கிறது, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்திலே எழுதியிருக்கிறபடியே இயேசுவை எழுப்பினதினாலே, தேவன் இயேசுவை எழுப்பினதினாலே மரித்தோரிலிருந்து எழுப்பினார், முதற்பலனாய் எழுப்பினார், முன்னோடியாய் எழுப்பினார். காரணம், உன்னை மீட்பதற்காக, உன்னை ரட்சிப்பதற்காக, இந்த இயேசுவை நீ அறிக்கையிடுவதற்காக, இந்த இயேசுவை நீ ஏற்றுக்கொள்வதற்காக அவர் பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனை எழுப்பினார். இனி அவர் அழிவுக்குட்படாதபடிக்கு அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்பதை குறித்து தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று திருவுளம் பற்றினார். என் அன்புக்குரிய சகோதரனே, என் அன்புக்குரிய சகோதரியே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, அப்போஸ்தலர்கள் சொல்லுகிறார்கள், இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார். தேவன் அநேகருக்கு தரிசனமானார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உனக்கும் கர்த்தர் தரிசனமாகிறவராக இருக்கிறார். உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்மாவோடு, இயேசுவே நான் உம்மை காண வேண்டும், இயேசுவே உம்மை நான் தரிசிக்க வேண்டும், இயேசுவே என்னை மன்னியும் என்று நீ கேட்பாயானால் உன்னையும் கர்த்தர் மன்னிப்பார், உன்னையும் பயன்படுத்துவார், உன்னையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். என் அன்புக்குரிய மகனே, மகளே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளையே, இயேசுவை தேவன் எழுப்பினார்.
அவருடைய கட்டெல்லாம் கர்த்தர் அவிழ்த்தார். மரண உபாதிகளின் கட்டுகளை கர்த்தர் அவிழ்த்தார். மரண கட்டுகளை அவிழ்த்தார். இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிற நிலையில இருக்கிறாயா? சடங்காச்சாரத்தினால் கட்டப்பட்டிருக்கிறாயா? சம்பிரதாயத்தினால் கட்டப்பட்டிருக்கிறாயா? பாரம்பரியத்தினால் கட்டப்பட்டிருக்கிறாயா? அல்லது மந்திரத்தினால் மாந்திரிகத்தினால் கட்டப்பட்டிருக்கிறாயா? அல்லது பாவத்தினால் சாபத்தினால் கட்டப்பட்டிருக்கிறாயா? கர்த்தர் கட்ட அவிழ்க்கிறவரா இருக்கிறார். உன் கட்டை அவிழ்க்கிறவரா இருக்கிறார். உயிர்த்தெழுந்த இயேசு நடுவில் இருக்கிறார். பிதாவாகிய தேவன் இயேசுவை எழுப்பினார், அவருடைய கட்டை அவிழ்த்தார். இன்றைக்கு அதே தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய கட்டுகளையும் அவர் அவிழ்க்க வல்லவரா இருக்கிறார். பவுலும் சீலாவும் சிறைச்சாலை இருக்கும்போது கர்த்தருடைய கட்டுகளை அவிழ்த்தார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, தேவனை துதிக்க கூடாதபடிக்கு, ஜெபிக்க கூடாதபடிக்கு, ஆலயம் செல்லக்கூடாதபடிக்கு, சாட்சி பகராதபடிக்கு, சாட்சியாய் வாழக்கூடாதபடிக்கு கட்டப்பட்டிருப்பாயானால் உன் கட்டுகளை அவர் அவிழ்க்கிறார், உன் நுகங்களை எல்லாம் முறிக்கிறார். தேவன் இயேசுவை எழுப்பினார். அந்த தேவன் இன்றைக்கு உன் நடுவில் இருக்கிறார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். தன்னுடைய குமாரனை மாத்திரமல்ல, உன்னையும் எழுப்ப வல்லவராக இருக்கிறார். ஒப்பு கொடுப்பாயா? ஜெபிப்போமா? ஜெப செய்வோமா? வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இந்த பூமியிலே உம்முடைய சொந்த குமாரனை எங்களுக்காய் அனுப்பினீர். அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினீர், மரணத்துக்கு உட்படுத்தினீர், பாதாளத்துக்கு உட்படுத்தினீர். ஆனால் அவர் பாவத்தை ஜெயமாக விழுங்கினார். இயேசு கிறிஸ்து பாவத்தை ஜெயித்தார், மரணத்தை ஜெயித்தார், பாதாளத்தை ஜெயித்தார். அந்த இயேசுவை எழுப்பின தேவனே, பிதாவே, இந்த ஜனத்தை எழுப்புவீராக, இந்த ஜனத்தினுடைய கட்டுகளை அவிழ்ப்பீராக. இன்னும் பாவத்திலே கட்டப்பட்டிருக்கிற இந்த ஜனங்களுடைய கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும். இன்னும் உணர்வற்றவர்களாய் இருக்கிறவருடைய கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும். உயிரற்ற நிலையில இருக்கிற இவர்களை உயிர்ப்பிக்க முடியாது ஜெபிக்கிறோம். உம்முடைய வசனத்தை அனுப்பி உயிர்ப்பிப்பீராக. உயிர்த்தெழுதலின் வல்லமையை அனுப்பும். ஒவ்வொரு ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிக்க முடியாய், ஒவ்வொருவரையும் எழுப்ப முடியாய், ஒவ்வொருவரையும் சாட்சியா நிறுத்த முடியாது ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியை காண்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிக்க முடியாய். அவர்கள் என்ன சூழல்ல இருக்கிறார்களோ, என்ன நிலையில இருக்கிறார்களோ, என்ன பிரச்சனை இருக்கிறார்களோ, அதை எல்லாவற்றையும் கர்த்தராகிய இயேசு மாற்றுவீராக. பரிசுத்த ஆவியானவர் மாற்றுவீராக. திரியேக தேவனாய கர்த்தர் மாற்றுவீராக. உம்முடைய வல்லமை இப்பொழுது இறங்குவதாக. இந்த நிகழ்ச்சியை காண்கிற ஒவ்வொரு மீதும் உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் இறங்கட்டும்.
உயிர்த்தெழுதலின் வல்லமை இறங்கட்டும். யார் யார் என்னென்ன நோயில, என்னென்ன வியாதியில, என்னென்ன பிரச்சனை இருக்கிறார்களோ அவருடைய பிரச்சனைகளாம் இப்பொழுதே இந்த வல்லமையினாலே அவர்கள் விடுவிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் விடுவியும், ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதியும். கர்த்தர் துணையாயிரும், பெரிய காலட்சியம். இந்த நிகழ்ச்சியை காண்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும். அவருடைய வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும், நன்மை உண்டாகட்டும். கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும், பெரிய காரியம். இயேசு ரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.